Hosur Bengaluru இடையே மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்படும் என கிருஷ்ணகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் நரசிம்மன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் திரிலோகச்சந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் திரு நரசிம்மன் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கள சூழல் குறித்த தகவல்களை கேட்டு பெறலாம். சார் வணக்கம். தேர்தல் தேதி அறிவித்த நாளிலிருந்து தொடர்ந்து நீங்கள் தொகுதி முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பரப்புரை மேற்கொண்டு வருவீங்க. செல்லக்கூடிய இடங்களில் வரவேற்பு எப்படி இருக்குது? கள சூழல் எப்படி இருக்குது?
6 தொகுதியிலும் தொடர்ந்து நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். எல்லா இடங்களும் கிராமப்புறத்திலே மிகப்பெரிய மௌன புரட்சி நடந்திருப்பதை நான் பார்க்கிறேன். எல்லா இடங்களும் பெண்களும் இளைஞர்களும் மிக அதிகமாக, மிக மிக அதிகமாக வந்து பார்க்கிறார்கள், கூடுகிறார்கள், பேசுகிறார்கள். கூடுகின்ற கூட்டத்திற்கு தானாக வரக்கூடிய கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இதுதான் உண்மை கள நிலவரம் கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்தில்.
இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் மக்களை சந்திச்சுட்டு வரும்போது தற்போதைய தமிழகத்தில் நிலவக்கூடிய சூழல்களை பொறுத்து என்ன மாதிரியான குறைகளை வந்து உங்கள்கிட்ட தெரிவிக்கிறாங்க?
முதல்ல பெண்கள் சொல்வது டாஸ்மாக் கடையை மூடணுன்றாங்க. டாஸ்மாக்னால குடும்பமே பாழாயிட்டிருக்கு, வரக்கூடிய வருமானம்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அதில் டாஸ்மாக் கடையை வந்து இப்போ இருக்கிற கடைகளும் இமீடியட்டாக மூடணும், புதுசாக கடை வரக்கூடாதுன்றது பெண்களுடைய கோரிக்கை ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மகாத்மா காந்தி வேலை செய்யக்கூடிய, ஏரி வேலை செய்யக்கூடிய பெண்கள்லாம் வந்து எங்களுக்கு 100 நாள் பத்தாது, 150 நாள் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து மேலிடத்தில் ஐயா மோடியுடைய ஆட்சி வரும்போது நிச்சயமாக அந்த 100 என்பது 150 நாட்களுடைய வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுப்போம். அது போக பல கிராமங்களில் வந்து குடிநீர் வசதி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஜல்ஜீவன் திட்டத்தில் கொடுத்துருக்கிற சில இடங்களில் வந்து தண்ணி வரல, பைப்பு தான் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பல இடங்களில் வந்து அவர்களுக்கு வீட்டினுடைய வருமானம் பத்தலைன்னு சொல்கிறாங்க. வருமானம் இப்படி ட்ரை ஆகும்போது வருமானம் இருக்காது, அதையும் நாம் பார்க்க வேணும். அதுக்காக தான் ஐயா மோடி திட்டத்தில் 3 கோடி பெண்களை லட்சாதிபதிகள் ஆக்கின்ற திட்டம் வந்திருக்கு. அதையும் இந்த இடத்துல செயல்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம்.
மத்திய அரசினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் அவர்களுடைய சாதனைகளில் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னிறுத்தி நீங்கள் மக்கள்கிட்ட வாக்கு சேகரிக்கிறீங்க?
பொதுவாகவே முதல்ல ஸ்வச் பாரத், கழிப்பிடம், இலவசமாக கழிப்பிடம் கட்டப்படும். அதற்கு அடுத்த PMA Awas யோசனால வீடுகள் கட்டுவது. அது போலவே எல்லா கிராமங்களிலும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுய உதவிகள் மூலமாக இன்றைக்கு ஒரு குழுவுக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுப்பது, 12 கோடி மக்களுக்கு இன்று வரை இலவசமாக கேஸ் வழங்கியிருப்பது, 11 கோடி விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் என்று அவருடைய வங்கி கணக்கில் சேர்த்திருப்பது, 49 கோடி மக்களை வங்கியில் இணைத்திருப்பது, அதையெல்லாம் தாண்டி இப்போது 28 கோடி மக்களை ஏழ்மையிலிருந்து உயர்த்தியிருப்பது, அதையும் தாண்டி இன்றைக்கு எல்லா வீடுகளுக்கும் சூரிய மின்சக்தியின் மூலமாக இலவசமாக மின்சாரத்தை பெற்றுத் தருவது, அதற்கு மேலாக முதல் 5 ஆண்டுகளிலே 90 கோடி மக்களுக்கு எல்லாருக்கும் இலவசமாக ரேஷன் பலகை வழங்கியிருப்பது. இப்போது வருகின்ற ஆட்சியிலேயும் மீண்டும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இது போலவே இலவசமான ரேஷன் பலகை கொடுப்பதாக முடிவு செய்யப்பட்டிருப்பது. இதெல்லாம் நம்முடைய ஆட்சியிலே தொடர்ந்து செய்த நன்மைகள். மறுபுறம் உலக பொருளாதாரத்திலே முன்னேறி இருப்பது, அதுபோலவே இந்தியாவிலே 10 ஆண்டுகளிலே எந்த விதமான ஊழலும் இல்லாமல் ஒரு நல்லாட்சியை செய்து கொடுத்திருப்பது, ஜாதி மத கலவரங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டிருப்பது, இந்தியாவை பாகிஸ்தான் சைனாவுடைய அத்துமீறல்களை முறியடித்து காஷ்மீரத்தை இந்தியாவோடு இணைத்திருப்பது, 370 ஆக்டை கொண்டு வந்து காஷ்மீர் மக்களுக்கு இந்தியாவோடு இணைக்கின்ற அந்த பணியை செய்து அங்கிருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் நம்பிக்கை ஊட்டியிருப்பது, முத்தாலாக் சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லீம் பெண்களை காப்பாற்றியிருப்பது, இதெல்லாம் மிகப்பெரிய சாதனைகள். இதையெல்லாம் எடுத்து சொல்லி வாக்கெடுக்கின்ற நேரத்தில் இவ்வளவு எங்களுக்கு வந்திருப்பது மக்களிடத்தில் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை 26,000 பேருக்கு இலவசமாக வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 22,000 பேருக்கு சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு இன்றைக்கு கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் மிகப்பெரிய சாதனைகள். முத்ரா வங்கி திட்டத்தில் 30,000 கோடி பல பெண்களுக்கு கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கு 40,000 கோடியாக செல்லும் என்று எதிர்பார்க்கிறோம். அதுபோலவே ஸ்டாண்டப் இந்தியா மூலமாக இந்த மாவட்டத்தில் மட்டும் 426 பேருக்கு கடன் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு பல்வேறு விதமான தொழில்களை செய்வதற்கு, விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்வதற்கு மிகப்பெரிய லெவலில் நபார்டு மூலமாகவும் மற்ற வங்கிகள் மூலமும் கடன் வழங்கப்படுகிறது. இதெல்லாம் பார்க்கின்ற போது இந்த நாட்டுடைய தொழில் வளர்ச்சி ஒரு புறம், விவசாய வளர்ச்சி என்பது மறுபுறம், இரண்டும் சேர்ந்து மிகப்பெரிய வாய்ப்புகளை உண்டாக்கியிருக்கின்றோம்.
இந்த மாவட்டத்தில் நீங்கள் பரப்புரை மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. கிருஷ்ணகிரி தொகுதி ஃபுல்லாக போகும்பொழுது ஒவ்வொரு பகுதிகளில் வாக்குறுதிகளை நீங்கள் வந்து தெரிவிச்சிருப்பீங்க. அந்த அடிப்படையில் பிரதான வாக்குறுதிகளாக மக்கள்கிட்ட நீங்கள் என்ன தெரிவிச்சிட்டு வரீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டு வர்றது 3 பெரிய வாக்குறுதிகள். ஒன்று, ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ஓசூர் ரயில்வே பாதை திட்டம். இது மிகப்பெரிய அளவிலே ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறோம். அதற்கான திட்ட வடிவங்கள்லாம் அமைக்கப்பட்டு விட்டன. 2700 கோடி பட்ஜெட் என்றும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு இது நடைமுறைக்கு வந்துவிடும். அதுபோலவே ஓசூர் பெங்களூர் மெட்ரோ ரயில் பாதை மத்திய அரசாங்கம் இன் பிரின்சிபல் அனுமதி கொடுக்கப்பட்டது. இப்போது டிபிஆர் சென்ற பிறகு அதுக்கு பணம் வழங்கி 50% பணத்தை மத்திய அரசாங்கம் வழங்கும். அதுபோலவே விமான நிலையம், நேற்று கூட விமான நிலையத்தை உட்கார்ந்திருக்கும் போது நிர்மலா அமைச்சர் அவர்கள் தெளிவாக கேட்டார்கள். இப்போது அந்த 2 விமான நிலையங்களுடைய முதலாளிகள், ஓசூர் விமான நிலையத்தினுடைய முதலாளி, சென்னை பெங்களூர் விமான நிலையத்தின் முதலாளி இருவரையும் கலந்து பேசி ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக தினந்தோறும் விமானங்கள் வந்து செல்லக்கூடிய வாய்ப்பை விரைவில் ஏற்படுத்துகிறோம். அது மட்டுமல்ல, ஓசூர் பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு வேண்டிய மல்டி மாடல் கார்கோ காம்ப்ளெக்ஸ் பலமுனை சரக்கு மையத்தை அமைக்க இருக்கின்றோம். என்னுடைய வாக்குறுதி இதையும் மீறி மக்களுக்கு எல்லா விவசாய பொருட்களும் மல்லிகையாக இருந்தாலும், ரோசாவாக இருந்தாலும், காய்கறிகளாக இருந்தாலும், பழங்களாக இருந்தாலும் அதை பதப்படுத்தி வைத்து வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கின்ற வாய்ப்பை உண்டாக்கி கொடுப்பதற்கு மிகப்பெரிய விவசாய பொருளாதார மண்டலத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய மிக வேகமான கோரிக்கையாக வைத்திருக்கிறேன். அதையும் தாண்டி இந்த ஆண்டு மட்டும் கிருஷ்ணகிரி ஓசூர் பகுதியிலே 36,000 கோடி ரூபாய்க்கான புதிய முதலீடுகள் மூலமாக பல புதிய தொழிற்சாலைகள் வரப்போகின்றன. வருகின்ற போது இந்த மக்களுடைய வருமானமும் உயரும், வேலை வாய்ப்பும் அதிகமாக கிடைக்கும். இதையெல்லாம் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி, அதற்கும் மேலாக நான் அவர்கள் வீட்டு பிள்ளை என்பதை எடுத்து சொல்லி, நான் இருந்த காலத்திலே செய்த நன்மைகளையும் இப்போது செய்ய போகிற நன்மைகளையும் எடுத்து சொல்லும்போது மக்கள் அதை புரிந்து கொண்டு வேகமாக கட்சிகளை தாண்டி என்னை ஆதரிக்க முன் வருகிறார்கள்.
சார், இப்போது தொடர்ந்து இந்த ரயில் போக்குவரத்து சேவைன்ற கோரிக்கை வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இருந்துட்டு இருக்கு. நீங்கள் ஏற்கனவே இங்கே எம்பியாக இருந்தீங்க, அப்போவும் இதே கோரிக்கை இருந்தது. இப்போவும் இத்தனை ஆண்டுகள் கழித்து இப்போவும் இதே கோரிக்கை இருக்குது. அதே வாக்குறுதியை எல்லா வேட்பாளர்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
நல்ல கேள்வி. யார் என்ன சொன்னாலும் கூட யாரால் இது தொடங்கப்பட்டது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். என்னால் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் சர்வே முடிந்து, டிபிஆர் முடிந்து, நிதி ஆயோக்கு சென்று மத்திய அமைச்சருடைய கூட்டத்திலே அறிவிக்கப்பட்டு வேலைவாய்க்கு வந்துவிடும். ஆகவே என்னால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்தை என்னாலே அது தொடங்கி வைத்து முடித்து வைக்கப்படும் என்பதை இங்கே உறுதிபட நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இந்த பரபரப்பான சூழலிலும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.